நமக்கு வந்து கோழி கரெக்டாக குஞ்சு பொரிச்சு 50 நாள் கிட்ட ஆச்சு. அதாவது 1.5 மாதம் தாண்டியாச்சு. அது எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். நல்லா மழை பெஞ்சு வெயில் அடித்து இப்போ திருப்பியும் அடுத்த மழை கிளைமேட்டுக்கு வந்தாச்சு. ஆனால் இதுவரை கூட்டை விட்டு வெளியே திறந்து விடாதனால அது எப்படி பாதுகாக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதுவும் இல்லாமல் வெளியே திறந்து விட்டால் இதுக்கு முன்னாடி ஒரு குள்ள குஞ்சும் கிடச்சது மாரி இல்லை. அதனால் இன்னைக்கு பார்க்க போகிறோம். நம்ம எப்படி வளர்ந்துருக்கு என்ன ஏதுன்னு பார்க்க போகிறோம். நாட்டுக்கோழி கிட்டத்தட்ட ஒரு 55 நாள் ஆச்சு. 50லேருந்து 55 நாள் இருக்கும். அதில் இதுவரை எவ்வளோத்துக்கு தான் வளர்ந்துருக்குன்னு நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். சின்னதாக இருக்கு, மற்ற கோழி மாதிரி டக்கு டக்குன்னு வளரலாம் இல்லை. இன்னைக்கு பார்க்க போகிறோம் எப்படி இருக்குன்னு. இந்த பற்றியில் எப்படி இருக்குன்னு இவ்வளோ தான் கரெக்டாக 50லேருந்து 55 நாள் ஆனால் கொஞ்சம் கரெக்டாக அந்த நமக்கு கவுண்ட் பண்ணல. எப்படி இருக்குன்னு பார்த்துடுங்க. இதேமாரி தான் எல்லாம் கொஞ்சம் இருக்குது. ஆனால் நாட்டுக்கோழி வந்து கிட்டத்தட்ட 2 மாதம் ஆனாலும் இப்படி தான் இருக்கும். இது வந்து நம்ம கொஞ்ச நேரம் இதில் நிற்க நேரம் இற வைக்கிறது வர தான் அந்த கூட்டெல்லாம் க்ளீன் பண்ணது, அந்த தண்ணி டப்பா இறெல்லாம் வைக்கிறது வர தான் இது கொஞ்ச நேரம் திறந்து விடுவோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம திருப்பி அடைச்சி விட்ருவோம். இது பற்றில மற்ற கோழி மாதிரி டக்கு டக்குன்னு வளரும். ஆனால் இது வாத்துன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பெருசாக இருக்கும். இது நாட்டுக்கோழி குஞ்சுனால வந்து இப்படி ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் வந்து இப்படியே தான் நின்று பொறுமையாக வளரும். இந்த பாருங்கள் எப்படி வளர்ந்துருக்குன்னு. இதுதான் நாட்டுக்கோழிக்குள்ள இது. அதனால தான் நம்ம வந்து யாரும் திறந்து விடாமல் வச்சு வளர்க்குது. திறந்து விட்டாலே முடிஞ்சு, பெருச்சாளி அது இதுன்னு அதை மழை தூத்தல் பட்டுட்டு சுத்தமாக செத்து போயிடும். அதுக்கு தேவை எப்பவுமே நல்லா சூடு தான் தேவை. அதனால தான் எப்பவுமே நம்ம கூட்டுக்குள்ளேயே அடைச்சி போட்டு வளர்க்குது. அதுவும் இல்லாமல் மற்ற கோழிலாம் பார்த்துச்சுன்னா இது ஒரு கொத்து கொத்தி தூக்கி தூரப்பட்டாச்சுன்னா இது முடிஞ்சு. சரி, இனிமேல் நம்ம இற வச்சுட்டு எப்படி இருக்குன்னு அடுத்து பார்க்க போகிறோம். இற டப்பா சூப்பராக க்ளீன்லாம் ஒன்றும் பண்ணலை, அப்படியே வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே இதில் வந்து ஒரு அரிசியும் இதுவும் தட்டுனா போதும். அது கூட கோழி தீவனமும் அப்படியே வந்து மிக்ஸ் பண்ணி அப்படியே தட்டி இருக்குது. அது அழகு போல் இந்த சைடு சைடாக வந்துடும். இதில் தான் கோழி வந்து தின்னுது. பாருங்கள், வச்ச உடனே எப்படி வரும்னு. அது ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி வெளியே விட்டனால அது வாழை மரம் மூட்டில் கிடந்து நல்லா கிண்ட தொடங்கிட்டு போல இருக்குது. அதான் எவ்வளோ நாள் தான் அடைச்சி வைக்க முடியும். கடைசியில் கூட்டுக்குள்ளே அடைச்சிக்கிட்டு அதில் மொத்தத்தில் இறையும் உள்ளே வச்சு அதில் பூட்டி விட்டுறது. கொஞ்ச நேரம் தான் திறந்து விடாது. ஏன்னா இப்போ இங்கேயும் லேசாக இருக்கும் மழை டைமு. அதனால தான் அப்படியே மொத்தத்தில் பார்த்துட்டு அப்படியே விட்டுறது.